சென்றெங்கோ தூது செல சிற்றினங்கள் கேலி செய்ய சினம் கொள்ளாது நின்றங்கே சங்கொலியை நிகழ்த்தியது அவர்கட்கல்ல நினக்கும் கூட. என்றிங்கே பகைவர் குலம் இருந்தாலும் அவர்கள்கென்று எடுத்த சங்கை இன்றிங்கே ஊதென்றால் ஏன் ஊத மாட்டான் என் இளம்பிரானே என்று கேட்கிறார். அன்றெடுத்த அந்த சங்கொலியை பக்தர்களாகிய தங்கள் துன்பத்தை எப்பொழுது தீர்க்க வேண்டும் என்று பகவானை பிரார்த்திக்கிறார்களோ அப்பொழுது கூட பகவான் அவர்களுக்காகவும் இப்பொழுதும் சங்கை தயாராக வைத்திருக்கிறான். அந்த சங்கை யார் ஒருவர் பகவானே நான் நன்மை செய்கிறேன், நான் நல்ல வழியிலே போகிறேன், நான் தர்மத்தின் வழியாக போகிறேன், எங்களுக்கு இத்தகைய இடைஞ்சல் இடையூறு வந்துவிட்டதே என்று நீங்கள் பிரார்த்தித்தால் அவன் தயாராக இருக்கிற அந்த சங்கொலியை எடுத்து இப்பொழுதும் உங்களுக்காக ஊதி நிற்பான். அந்த சங்கொலி இருக்கிறதே அது பகைவர்களை அழித்து உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் சங்கொலியாக இருக்கும். ஸ்ரீவித்யோபாசனாசக்தம் ஸ்ரீவித்யாபீடபூஷணம் ஸ்ரீவித்யா அபிநவம் வந்தே ஸ்ரீகிருஷ்ணானந்த சத்குரு. தெய்வத்தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பிற்குரியவர்களே, kaviarasu kannadasan உடைய அருமையான கிருஷ்ணர் அந்தாதி பாடல்களை நாம் சிந்திக்கக்கூடிய பேற்றினை பெற்றிருக்கிறோம். ஒவ்வொரு பாடல்களும் நமக்கு வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் வழிகாட்டக்கூடிய அற்புதமான பாடல்களாக அமைந்திருக்கின்றன. நாம் வாழ்வியலை சந்திப்பது, பக்தியோடு சந்திப்பது, இறைவன் திருவருளோடு சந்திப்பது என்பதையெல்லாம் எப்படி என்பதை நமக்கு ஆழமாக வழிகாட்டக்கூடிய அருமையான பாடல்களை நமக்கு வடித்து தந்திருக்கிறார். இந்த பாடல்கள் மூலமாக நாம் வாழ்வை இனிமையாக எளிமையாக மாற்றி பயணம் செய்வதற்கு நமக்கு மிகப்பெரிய அளவிலே இவை உதவியாக இருக்கின்றன என்று சொன்னால் அதற்கு மாற்றான கருத்தில்லை. ஆம் அன்பிற்குரியவர்களே, மிக சிறப்பான பாடல்கள். ஒவ்வொருவருக்கும் இந்த உலகத்திலே ஏதோ ஒரு வகையிலே ஒரு பகை இருக்கிறது. அந்த பகைவனை நாமே தேடி போக வேண்டும் என்று அவசியமில்லை. ஒருவன் நல்ல காரியங்கள் செய்து கொண்டாலே அவர்களை அறியாமல் பகைவர்கள் வந்து சேர்ந்து விடுகிறார்கள். ஏனென்று சொன்னால் இவர்கள் செய்யக்கூடிய நன்மையிலே அவர்களை அறியாமல் அவர்களுக்கு ஏதோ ஒரு கெடுதல் நிகழ்ந்து விடுகிறது. ஆகையினாலே நன்மை செய்ய புகுந்தாலே பல பேர் அதற்கு தடையாக வருகிறார்கள். இப்படி இவர்களிடத்திலிருந்து எப்படி விடைபெற முடியும் என்ற கேள்வியை நாம் வைத்தோம் என்று சொன்னால் அதற்கான அழகான தீர்வை நமக்கு கவியரசர் தருகிறார். சென்றெங்கோ தூது செல சிற்றினங்கள் கேலி செய்ய சினம் கொள்ளாது நின்றங்கே சங்கொலியை நிகழ்த்தியது அவர்கட்கல்ல நினக்கும் கூட. என்றிங்கே பகைவர் குலம் இருந்தாலும் அவர்கள்கென்று எடுத்த சங்கை இன்றிங்கே ஊதென்றால் ஏன் ஊத மாட்டான் என் இளம்பிரானே என்று கேட்கிறார். ஒரு நாள் அவர் சங்குலியை எடுத்து இந்த பிரபஞ்சத்திலே ஊதினார். யாருக்காக? பஞ்ச பாண்டவர்களும் தோற்று போய் நிற்கிறார்கள். பஞ்ச பாண்டவர்களும் வனவாசம் முடித்துவிட்டு, ஓராண்டு அஜ்ஞாதவாசம் முடித்துவிட்டு, மறைந்திருந்த வாழ்க்கையை முடித்துவிட்டு காத்திருக்கிறார்கள் தங்கள் பங்கை பெறுவதற்காக. ஆனால் அவர்களிடத்திலே போய் யார் கேட்பது? அவர்கள் அராஜகத்தின் உச்சத்திலே இருக்கிறார்கள். யாரும் பேசக்கூட முடியாது. அங்கே தர்மம் சொல்லக்கூடியவர்களே வாயடைத்து போய் நிற்கிறார்கள். பீஷ்மரால் பேச முடியாது, துரோணரால் பேச முடியாது, கிருபரால் பேச முடியாது. அந்த தேசத்தின் மன்னன் என்று இருக்கிறானே, அந்த மன்னனாக இருக்கக்கூடிய திருதராஷ்டிரன் கூட பேச முடியாத அளவிற்கு துரியோதனுடைய மிகப்பெரிய பலம் இருக்கிறது. ஆனால் அந்த இடத்திலே போய் யார் சொல்ல முடியும் என்று தவித்து நிற்கிற பொழுது, இந்த பிரபஞ்சத்திற்கே தலைவனாக இருக்கக்கூடியவன் தான் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் மாற்ற முடியும் என்று சொல்லக்கூடிய அற்புத சக்தி படைத்த அந்த இறைவன் தான் எளியவனாக மாறுகிறான், தான் இனியவனாக மாறுகிறான், தான் நண்பனாக மாறுகிறான், தான் தொண்டனாக மாறுகிறான். தான் தூது செல்ல வேண்டும் யாருக்காக என்று சொன்னால், இதோ இங்கே நின்று கொண்டிருக்கிறார்களே, யாரெல்லாம் வந்து இவர்களை காப்பாற்றப் போகிறார்கள் என்று கைகொட்டி சிரித்து கொண்டிருக்கிற அந்த பகைவர் குலத்திற்கு எதிராக இவர்களை காப்பாற்ற நான் இருக்கிறேன் என்று சொல்லி பகவானே தூது வருகிறான். கால் தரை தோய நின்று நடக்கிறான் எம்பெருமான். அவன் நினைத்தால் அடுத்த கணத்தில் எங்க வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனாலும் கூட நடந்தே வருகிறான் எம்பெருமான். அவன் வருகிற பொழுது யாரும் எழக்கூடாது என்று சட்டம் போடுகிறான் துரியோதனன். அவையிலே இருக்கிறவர்கள் கிருஷ்ணர் உள்ளே நுழையும் பொழுது யாரும் எழுந்து நிற்காதீர்கள், அது எனக்கு அவமானமாக இருக்கும் என்று கடுமைப்படுத்தி சொல்லுகிறான். ஆனாலும் கூட அங்கே பாருங்கள், பகவான் உள்ளே நுழைகிற பொழுது அவர்களை அறியாமல் அவனுடைய சாநித்தியத்தினுடைய பகவானுடைய பேராற்றல் மூலமாக எழக்கூடிய அந்த அற்புதத்தின் மூலமாக துரியோதனனை தவிர எல்லோரும் எழுந்து நிற்கிறார்கள். ஏன் எழுந்தோம், எதற்காக எழுந்தோம், எப்படி எழுந்தோம் என்று தெரியாமலே எழுந்து நின்றார்கள். அதுதான் பகவானுடைய மிகப்பெரிய ஆற்றல். அதற்கு இந்த பிரபஞ்சம், இந்த உலகம், இந்த உயிரினங்கள் கட்டுப்பட்டு நிற்கின்றன. அப்படி எல்லோரும் எழுந்து நிற்கிறார்கள். ஆனாலும் கூட துரியோதனன் எழாமல் நிற்கிறான் என்று சொன்னால் அவனுடைய பாவத்தை நாம் எங்கே இருந்து சொல்ல முடியும்? பகவானுக்கு அதை பற்றி கவலை இல்லை. அவன் அங்கே வந்து நிற்கிறான். அவன் அவர்களிடத்திலே பேசுகிறான், கேட்கிறான். நான் யாருக்காக வந்திருக்கிறேன்? பாண்டவர்களுக்காக வந்திருக்கிறேன், உங்கள் சகோதரர்களுக்காக வந்திருக்கிறேன். அவர்களுக்கு உரிய பங்கை நீங்கள் கொடுத்து விடுங்கள். துரியோதனன் என்ன சொல்லுகிறான்? அவர்களுக்கான செல்வம் எதுவும் கிடையாது, எல்லாவற்றையும் நாங்கள் வெற்றி பெற்று எடுத்துக்கொண்டிருக்கிறோம், ஆகையினாலே அவர்களுக்கு எதையும் தர முடியாது. பாதி ராஜ்யத்தை கொடுங்கள், நிச்சயமாக தர முடியாது. ஐந்து ஊர்கள் கொடுங்கள், தர முடியாது. ஐந்து வீடு கொடுங்கள், தர முடியாது. ஒரு வீடாவது கொடுங்கள், அவர்கள் இருந்துவிட்டு போகட்டும். ஒரு குத்தூசி நிலம் கூட தர முடியாது. ஊசியை இந்த பூமியிலே செலுத்துகின்ற அந்த இடம் இருக்கிறதே, அந்த சின்ன இடம் கூட நாங்கள் தர முடியாது என்று முழுமையாக மறுத்து பேசுகிறான்.
அப்பொழுது பகவான் கேட்கிறார், எதுவுமே தர முடியாது என்று நீங்கள் தீர்மானித்து விட்டால் நாம் சந்திக்கக்கூடிய இடம் போர்க்களமாகத்தான் இருக்கும். பரவாயில்லை, நாம் போரிலே சந்திப்போம் என்று இருமாப்போடு பேசுகிறான் துரியோதனன். இருமாப்போடு பேசியதோடு மட்டுமில்லாமல் பகவானை பலவாறு கேலியும் செய்கின்றான். ஆனால் பகவான், நாம் வந்திருக்கிற வேலை முக்கியமான வேலை, ஆகையினாலே இவர்களோடு இப்பொழுது சண்டை தேவையில்லை என்று சொல்லி தன்னுடைய அபரிமிதமான ஆற்றல்களை எல்லாம் உள்ளடக்கி கொண்டு சிரித்து கொண்டே பகவான் சரி சந்திப்போம் என்று சொல்லி போர்க்களத்திலே சந்தித்தார். போர்க்களத்திலே நடந்தது என்ன என்பது உலகத்திற்கு தெரியும். பகவான் சங்கெடுத்து ஊதினார். அந்த எல்லா அரக்க படைகளும் எல்லா துரியோதனுடைய ஆட்களும் மாண்டு போனார்கள். நிரம்ப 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 இந்த பக்தர்களுக்காக அவன் செய்த வேலை இருக்கிறதே, அது தர்மத்தை காப்பாற்றுவதற்கான வேலை. தர்மத்தை காப்பாற்றி மீண்டும் தர்மனை இந்த பிரபஞ்சத்திலே தலைவனாக மன்னனாக ஆக்கி முடிசூட்டி வைத்தான் என்று சொன்னால் அவன் நிகழ்த்திய சங்கொலி. கவியரசர் சொல்லுகிறார், நீங்கள் ஏன் நினைக்கிறீர்கள் அங்கே இருந்த பகைவர் குலத்திற்காகத்தான் அவன் சங்கொலியை ஊதினானா? இல்லை இல்லை, அன்று எடுத்த அந்த சங்கொலியை பக்தர்களாகிய தங்கள் துன்பத்தை எப்பொழுது தீர்க்க வேண்டும் என்று பகவானை பிரார்த்திக்கிறார்களோ அப்பொழுது கூட பகவான் அவர்களுக்காகவும் இப்பொழுதும் சங்கை தயாராக வைத்திருக்கிறான். அந்த சங்கை யார் ஒருவர் பகவானே நான் நன்மை செய்கிறேன், நான் நல்ல வழியிலே போகிறேன், நான் தர்மத்தின் வழியாக போகிறேன், எங்களுக்கு இத்தகைய இடைஞ்சல் இடையூறு வந்துவிட்டதே என்று நீங்கள் பிரார்த்தித்தால் அவன் தயாராக இருக்கிற அந்த சங்கொலியை எடுத்து இப்பொழுதும் உங்களுக்காக ஊதி நிற்பான். அந்த சங்கொலி இருக்கிறதே, அது பகைவர்களை அழித்து உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் சங்கொலியாக இருக்கும். ஆகையினாலே நீங்கள் பகைவர்களை கண்டு அஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை. அவன் நிச்சயம் காப்பாற்றுவான் என்பதற்கான உதாரணம் யார் என்று சொன்னால் பஞ்ச பாண்டவர்கள். நீங்கள் பாருங்கள், அங்கே அவர்களை காப்பாற்றிய அந்த இறைவன், அங்கே அவர்களை தன்னுடையவர்களாக ஆக்கி கொண்ட இறைவன் பக்தர்களாகிய உங்களையும் உங்களுடையவர்களாக நிச்சயமாக பகவானுக்குடையவர்களாக மாற்றிக்கொள்வார்கள். ஆகையினாலே நீங்கள் நன்மை செய்ய புறப்படுங்கள். போகிற பொழுது போகிற வழியிலே அந்த தர்மத்தின் பாதையிலே எத்தகைய இடையூறு வந்தாலும் சரி, துரியோதனாதியர்களையே வென்ற அந்த கண்ணன் உங்களுக்கு வரக்கூடிய சின்ன சின்ன இடைஞ்சல்களையும் உங்களுக்கு வரக்கூடிய சிறிய எதிரிகளையும் கூட அடித்து தகர்த்து துவைத்து துவம்சம் செய்து உங்களுக்கான வெற்றி பாதையை அமை அவன் அமைத்து தருவான் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டிய மிகப்பெரிய வேலை என்ன என்று சொன்னால், பகவானே உங்களுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம், உங்களுடைய திருவடியை நம்பி இருக்கிறோம், உங்களுக்கான வெற்றி பாதையிலே நாங்கள் நடக்கிறோம். நீங்கள் செய்ய வேண்டியது அவர்களுக்கு எடுத்த சங்கை எங்களுக்குமாக ஊதி எங்களுக்கும் பகைவர்களை அழித்து வெற்றியை தாருங்கள் என்ற பிரார்த்தனையை நாம் அவன் பாதத்திலே வைக்க வேண்டும். சென்றெங்கோ தூது செல சிற்றினங்கள் கேலி செய்ய சினங்கொள்ளாது. அதுதான் முக்கியமான விஷயம், சினங்கொள்ளாது. அந்த சங்கொலியை எடுத்து அவன் ஊதினான் என்று சொன்னால் அந்த சங்கொலிதான் இன்றைக்கும் அவன் ஊதுகின்றான். நீங்கள் செய்ய வேண்டியது அவனிடத்திலே பிரார்த்தனை தான். அந்த பிரார்த்தனையை நாம் அவனுடைய பாதத்திலே வைத்தால் அவன் நம்மையும் காப்பாற்றுவான்.